கடந்து வந்த பாதையில் கடந்து வந்துட்டு இருக்கும்போதே ரம்யா Jo இன்னைக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இன்னைக்கு லைவை பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், ரம்யா Jo கடந்து வந்த பாதை அப்படிங்கிற அந்த ஒரு டாஸ்க்கை முடிச்சுட்டு அப்படி பேசிட்டு ம- வந்துட்டு இருக்கும்போது கேஷுவலாக நடந்து வர்றாங்க. நடந்து வரும்போது பொத்துன்னு அவங்களே மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. இன்னைக்கான லைவ் அப்டேட் அதுதான். உளுந்த உடனே சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் இப்படி தான் பரவுது, அவங்க வேணும்னே பண்றாங்க, கண்டென்ட்டுக்காக பண்றாங்க அப்படின்னு. எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஃபர்ஸ்ட் நடந்து சும்மா சும்மா ரம்யா Jo என்னடா மயக்கம் போட்டு விழுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கங்கிற ஏதாவது சீக்வன்சி வச்சுக்கிற ஏதாவது பண்ணலான்னு பிளானா என்னன்னு தெரியல. ஆனால் நடந்து வந்துட்டு இருக்கும்போது விழுந்தாங்க. யதார்த்தமா விழுந்தாங்களா இல்லை உண்மையா அப்படிங்கிறது வந்து வீடியோ பார்த்தா கண்டிப்பாக தெரியும். என்னோட பார்வைக்கு அவங்க வேணும்னு ஏதோ பிளான் பண்ணி அடிக்கடி மயக்கம் போட்டு விழுகிறாங்களோன்னு தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக்கை தட்டி விடுங்க, ஒரு ஷேர் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். பிக் பாஸ் பற்றின அடுத்த அப்டேட் வந்துட்டே இருக்கும். அந்த கடந்து வந்த பாதையில வந்து அப்படி நடந்து வரும்போது வந்து ரம்யா Jo வந்து விழுகிறது உண்மையா இல்லை அவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கிற கண்டென்ட்டா அப்படிங்கிறத மறக்காம வீடியோ பார்த்தவங்க இப்போ லைவ் அப்டேட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஒரு லைக்கை தட்டி ஷேர் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.